வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா புடலங்காய் வளைய வறுவல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம எண்ணெயை சிம்மில் வச்சுட்டு புடலங்காய் எப்படி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி நடுவில் இருக்க அந்த சோறை எடுத்துடுறோம். நம்ம ஏற்கனவே வச்சுருக்கோம்ல கோபி சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, காலிஃப்ளவருக்கெலாம் போடுறது, அந்த மசாலா நம்ம தேவையான அளவு போட்டு லேசாக, ஏன்னா இது ஈரப்பதமான காய், அதனால் லேசாக தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கிறோம். எண்ணெயை இப்போ ஹையில் வச்சுட்டு அந்த பிசைஞ்ச வளையத்தை ஒன்று ஒன்றா போட்டணும். அப்போ தான் நம்மளுக்கு அது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். ஸோ ஒன்று ஒன்றா நம்ம வந்து போட்டு அது வறுபட்டோன்னே அப்புறம் திருப்பி போட்டோன்னா அதுக்கப்புறம் அது ஒட்டிக்காது. ஸோ ஒன்று ஒன்றா வேக வேக நம்ம கொஞ்சம் அந்த எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி போட்டுக்கணும். போட்டு வறுத்து எடுத்துட்டோம்னா இது வந்து நம்ம காலிஃப்ளவர் மாதிரி ரொம்ப நேரம் கிறிஸ்பாக இருக்காது. ஏன்னா இது ஈரமான காய். அதனால் நம்ம சாப்பிட போகும்போது வறுத்தோன்னா வறுத்தோன்னே சாப்பிட்றலாம். கொஞ்சம் நேரம் ஆனால் பஜ்ஜி மாதிரி ஆகிடும். ஆனாலும் அதுவும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம அப்படியே வந்து இதை வந்து எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துடலாம். இப்போ நம்ம புடலங்காயோட வளைய வறுவல் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் கோபி சிக்ஸ்டி ஃபைவோட லிங்க் இங்கே வந்து கீழே வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.